அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. Deivathin kurak. தெய்வத்தின் குரலில் வேத மதம் அதெல்லாம் அந்த அந்த தலைப்பின் கீழே வால்யூம் 1ல் சாப்டர் 4ல் இப்போ வந்து 4.10 பார்த்துட்டுருக்கோம். போன வீடியோவில் 4.10 ஒரு பாதி பார்த்தோம். எப்படி வந்து அதமபக்ஷ ஒரு பரிகாரம் என்ன, இந்த வேதங்களெல்லாம் ரட்சிக்கிறதுக்கும் இப்படி இது வந்து இப்படி போயிடுத்து அது பிராமணனால தான் இது வந்து போச்சு அப்படிங்கிறத போன சாப்டரில் சொன்னோம். இதில் இதை என்ன இப்படி சரி போயாச்சு, இப்போ இருக்கிறவாளை ஒன்றும் மாற்ற முடியாது, ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன பண்ணலாம், குறைந்தபட்சம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பெரியவா வந்து அந்த சொல்யூஷன் கொடுக்குறோம். என்ன பண்ணுறா, என்ன சொன்னால் லாஸ்ட் வீடியோவில் என்ன சொன்னேன், அந்த குழந்தைகளை அட்லீஸ்ட் ஸ்கூல்லேருந்து வந்தப்புறம் ஒரு 1 hour அவளை வந்து வேதம் கற்றுக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னான் பெரியவா இல்லையா? அதை தான் நம்ம பார்த்தோம் இப்போ. சரி, இப்போது இது வந்து ஒரு கடமைங்கிற, இப்போது இருப்பவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இது. நம்ம இப்போது இருப்பவர்கள், இப்போ இருக்கிறவா தன்னுடைய எதிர்கால சந்ததியினருக்கு இது செய்ய வேண்டிய ஒரு கடமைங்கிறான். வருங்காலத்தில் வரக்கூடிய சந்ததியினருக்கு இது நம்ம பண்ணலைன்னா ஒரு பெரிய துரோகத்தை பண்ண மாதிரி இது, அந்த துரோகம் பண்ண பாவம் நம்மளே தான் வந்து சேரும் அப்படிங்கிறா. ஏன்னா அந்த லோகம் பிற்காலத்துலேயும் நன்னா இருக்கணும்னா அந்த வேதம் இந்த லோகத்தில் ஒலிச்சுட்டே இருக்கணும். அதை ஒலிக்கணும்னா அந்த அந்த பிராமணன் வேணும் அதுக்கு. அதனால தான் வந்து அந்த அந்த சமூகம் தழைக்கணும். அந்த சமூகத்துலேருந்து அவள் வந்து அந்த வேதத்தை சொல்லிகிட்டே இருக்கணும் அவள் அப்படிங்கிறா. வேலைக்கு போனாலும் போட்டோம், அந்த சமூகத்துக்காராலும் என்ன பண்ணுறது, போயிட்டா இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அட்லீஸ்ட்டு நீங்களே செல்ஃபாக கற்றுண்டா நீங்களே வீட்டில் இதை சொல்லலாம் அப்படிங்கிற பெரியவா இதை தான் சொல்கிறா. ஆனால் பெரியவா என்ன சொல்கிறா, சில பேருக்கு தோணலாம், இது என்ன, இது யார் இந்த ஃப்யூச்சரில் இதெல்லாம் சீண்ட போகிறா, நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிரயத்தனை பண்ணி இப்படி நம்மெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சா பிற்காலத்தில் யாராவது சந்ததியினர் இதெல்லாம் சீண்ட போகிறாளா அப்படிங்கிறா பெரியவா. உங்களுக்கு தோணலாம் அப்படி, இதெல்லாம் பண்ணி வேஸ்ட்டு, இல்லை பிற்கால சந்ததியினர்லாம் இதெல்லாம் சீண்ட கூட மாட்டா அப்படின்னு நமக்கு தோணும். எவனும் லட்சியம் பண்ண வேண்டாம், பண்ண மாட்டாங்கிறான். வருங்காலத்தில் யார் இதை சீண்ட போகிறார்கள், இதுக்கு வேறு பெரும்பாடுபட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சில பேருக்கு தோன்றலாம். அப்படி எனக்கு தோன்றவில்லைங்கிறா பெரிய. சக்கரம் சுற்றி கொண்டே தான் இருக்குது. இது ஒரு சக்கரம், ஜாயிண்ட் வீல் மாதிரி இந்த வாழ்க்கை சுற்றின்னு இருக்கு இல்லையா? அந்த சக்கரம் சுற்றி கொண்டே தான் இருக்குது. நாகரீகம் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு உச்சக்கட்டம் இது.
போன சக்கரம் கீழே வந்துதானே ஆகணும் அப்படிங்கிறா பெரியவா. இப்படியே போயின்னு இருக்குமா அது? இந்த கலியுகத்தில் நவநாகரீகம் உச்சக்கட்டத்துக்கு போய் தலைவிரித்து ஆடின்னு இருக்கிற இந்த உச்சத்துக்கு போன பின்ன அது கீழே இறங்கித்தானே ஆகணும். நவீனத்தில் ஏதோ சௌக்கியம் இருக்கிறதா நினச்சிண்டு, நவீன உலகத்தில் ஏதோ ஒரு சௌக்கியம் நமக்கு கிடைக்கிறதுன்னு நினச்சிண்டு இப்போது அதில் போய் விழுந்திருக்கும் நம்மெல்லாம். போக போக இதை பூர்ணமாக அனுபவிச்சப்புறம் அதில் இருக்கக்கூடிய அசௌகரியங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். தெரிந்து தானே ஆகணும். ஒரு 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 இதுக்கப்புறம் எத்தனை தான் அனுபவிச்சுட்டு இருப்பான், போரும்னு ஆகிடும் இல்லையா? என்னதான் இதுலேயும் நிறைய அசௌகரியங்கள் இருக்குது. இது என்ன, இது ஒரு வாழ்க்கையா அப்படின்னு அவளுக்கு அது புளிச்சு போகும். இதற்கு ஒரு பெரிய உதாரணம் அமெரிக்கா அப்படிங்கிற. அமெரிக்காவில் வந்து அவளுக்கு நவநாகரிக உச்சத்துக்கு போயிட்டு நிறைய பேருக்கு அங்கே தான் வந்து ஒரு நிறைவான வாழ்க்கை வாழலைங்கிற ஒரு குறையோடு தான் அவள்லாம் இருந்துட்டு இருக்கான்னு அந்த காலத்திலே பெரியவா சொல்கிறான். அதில் ஒரு சூன்யமான ஒரு உணர்ச்சி அவளுக்கு ஏற்படுறது. அதில் புத்திசாலிகள் என்ன பண்ணுறா, அதில் அந்த அந்த மாதிரி நாடுகளில் இருக்கிற புத்திசாலிகள் நம்ம பக்கம் திரும்பி நம்முடைய நாட்டோட வேதம், வேதாந்தம், யோகம், பஜனை இதுக்கெல்லாம் வராவா? ஏன் வரா? ஃபாரினர்ஸ் இவ்வளோ நம்ம நாட்டை நோக்கி ஏன் வரா? இப்போ கூட இந்த கும்பமேளா நடக்கிறது. இந்த கும்பமேளாவில் இத்தனை ஃபாரினர்ஸ் இருக்காளே, ஏன் இதை தேடி தேடி இந்த நாட்டை நோக்கி ஏன் வரா? இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி எவ்வளோ அவளுக்கு அந்த மனசாந்தியை கொடுக்கறது. இந்த வேத கோஷங்கள், அந்த மந்திரங்கள் எழுப்பக்கூடிய அந்த சப்தங்கள் அவளுக்கு மனசாந்தியை கொடுக்கறது. நீ கேட்டு பாருங்க, வேதத்தை ஆன் பண்ணிட்டு அப்படியே உட்காந்து பாருங்க, ரொம்ப நிறைவாக இருக்கும் நமக்கு. அப்படி நிறைவாக இருக்கும், ஒரு தைரியம் வரும். ஆஹா, இத்தனை ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி நிறைந்த ஒரு நாடு, இந்த வேதம் நம்மளை காப்பாற்றுங்கிற ஒரு தைரியம் நமக்கு வரும். ஏன்னா நம்ம அப்பேற்பட்ட நாட்டில் பிறந்திருக்கோம், அப்பேற்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். பிறந்தா மட்டும் போருமா? எல்லாருக்கும் இந்த கொடுப்பனை இருக்கா இந்த நாட்டில் வாழறதுக்கு? அதனால் பிறந்து இந்த நாட்டில் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். வெளிநாட்டுக்கு போனால் தான் நம்ம அருமை தெரியும். நம்ம எத்தனை ஒரு சந்தோஷமாக நம்ம இருக்கோம், எத்தனை விழாக்கள், எத்தனை திருவிழாக்கள், எத்தனை ஒரு கோவில், எத்தனை ஒரு ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸ், எத்தனை ஒரு கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ், இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Not only Americans, Europeans, எல்லாருமே, ஆஃப்ரிக்கன்ஸ், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்மளோடது. அதனால தான் இதை நோக்கி ஓடி வரா. இங்கே ஒரு ஒரு மாதம் வந்து இருந்துட்டு ரீஜெனுவேட் ஆகி அவள் போகிறா.
யோகா கற்றுக்கிறா. இதெல்லாம் இங்கேருந்து பிறந்தது தானே, வேதத்திலேருந்து பிறந்தது தானே யோகம். இந்த யோகாபியாசங்கள் எல்லாம் கற்றுக்கிறாவா. அதில் ஒரு ஸ்பிரிச்சுவல் யோகமே, யோகாவே ஸ்பிரிச்சுவல் தானே. அதனால் அவள் ஸ்பிரிச்சுவலி என்லைட்டனாரா, நம்மளை விட ஜாஸ்தியாக என்லைட்டன்மெண்ட் அவளுக்கு தான் கிடைக்கிறது இப்போல்லாம். அதனால் பெரியவா மகாபெரிவாளே பார்க்க எத்தனை ஃபாரினர்ஸ் வருவா இல்லையா? அதனால் இதெல்லாம் இந்த சக்கரம் சுத்தின்னு இருக்கே, இது நவநாகரிக உச்சத்துக்கு போய் அது திரும்பி கீழே இறங்கி வந்து தானே ஆகணும். திருப்பியும் இந்த வேதங்கள்லாம் மேலே ஏறித்தானே ஆகணும். இந்த ஃபாரினர்ஸ்க்கு ஏற்பட்ட அனுபவம் நம்ம இந்தியர்களுக்கும் ஏற்படத்தான் ஏற்படும். ரொம்ப அனுபவிச்சுட்டு அப்பா ஐயோ போரும் நம்ம பழைய வாழ்க்கை. இப்போ நம்ம எப்படி நினைக்கிறோம், ஐயோ கிராம வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும், ஆஹா அக்ரஹார வீடு எவ்வளோ நல்லா இருக்கும், அந்த காலத்தில் எப்படி இருக்கும் அப்படிலாம் நம்ம பேசுகிறோமே. ஏன் பேசுகிறோம்? அந்த வாழ்க்கை தான் எந்த ஒரு ஹியூமன் பீயிங்க்கும் பிடிக்கும், நிம்மதியான வாழ்க்கை. இந்த இந்த நகரப்புற வாழ்க்கை இல்லாத ஒரு நிம்மதியாக எங்கேயாவது இருக்க மாட்டோமான்னு ஒரு ஸ்டேஜில் தோன்றது இல்லையா? அதுதான் இது திரும்புங்கிறா பெரியவா. திருப்பியும் எல்லாரும் வேதங்கத்துக்கு தான் ஆசைப்படுவா, வைதீக முறைப்படி வாழணும்னு. இப்போ எத்தனையோ பேர் மடிசார கட்டின்னு ஆஃபீஸ் போகிறவாள்லாம் இருக்கா. இப்போ திரும்பி இருக்கு எல்லாமே, பழைய ஃபேஷன் திரும்புகிற மாதிரி பழைய நம்மளுடைய ஒரு ஆச்சாரங்களும் திரும்பி இருக்கு எல்லாருக்கும். ஒரு ஆச்சாரமாக வாழணும், மடிசாறு கட்டிக்கணும். ஒரு நாலு கிழமைனா மடிசார் இல்லையோ, சின்ன பொண்கள் அழகாக மடிசார் கட்டிக்கிறான். அது இன்னும் எல்லாருக்கும் அந்த அந்த குழந்தைகள் அவள் குழந்தைகளுக்கு அதுதானே சொல்லி தரப்போறா. ஸோ அது திரும்பி வந்து தான் ஆகணுங்கிறா பெரியவா. ஸோ புத்தி இருக்கிறவா நம்மளுடைய நாட்டுக்கு வந்து நம்மளுடைய வேதம், வேதாந்தம், யோகம், பஜனை இதெல்லாம் கற்றுக்கிறா. ஒரு சில பேர் இதையெல்லாம் மனசு மறந்து இருந்தால் போகிறோன்னு மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்டுண்டு அப்படியே தூங்கி போயிடுறா. இந்த போதை மருந்து இதெல்லாம் இருக்குல்லையே, அதெல்லாம் பண்ணி அவள்லாம் அப்படியே தூங்கிடுறா அப்படிங்கிறா பெரியவா. போதை மருந்துன்னு யூஸ் பண்ணல, ட்ராங்க்விலைசர் அப்படின்னு அந்த மிருகத்துக்கெல்லாம் கொடுப்போமே அது மாதிரி அவள் ஊசியை போட்டுண்டு அதை மறந்து அவள் தூங்கி போய்ட்றான். ஆனால் புத்தி இருக்கிறவா நம்மளுடைய நாடை நோக்கி ஓடி வரா. இந்த ஸ்திதி நம் தேசத்திலும் வரக்கூடியது தான் அப்படிங்கிறா. நம்ம ஓன் சிட்டிசன்ஸே இப்படி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவா. எப்படி போகிறோம், சூன்யமாக ஆயிடுத்து இந்த வாழ்க்கை அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். லௌகீக சுகத்தில் இன்னும் ஏதோ பாக்கி இருக்குங்கிற வரைக்கும் தான் இதெல்லாம் ஓடும். அது ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறம் அதை அலுத்து போகும் இந்த லௌகீக வாழ்க்கை. அப்புறம் கடைசியில் அனுபவித்து அடடா இதுவும் ஒரு ஒரு சாஸ்வதமான ஒரு பிடிப்பு இல்லைன்னு வாழ்க்கை அப்போ தெரியும். எவ்வளவு அசௌகரியங்கள் இந்த லௌகீக வாழ்க்கையில் இருக்குன்னு தெரியும். பிரத்யட்சமாக அவர்களுக்கு அப்படி தெரிஞ்ச பிறகு நித்திய சுகத்தை தருகிற அத்தியாத்ம விஷயங்களுக்கு அது மாதிரி இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் வேதம் இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு அவ ஜனங்கள் திருப்பியும் திரும்ப நினைப்பார்கள் அப்படிங்கிறான் ஃப்யூச்சரில்.
பெரியவாளுடைய ஃப்யூச்சரில். இப்போ அப்படி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஜனங்களுக்கே அப்படி தோண ஆரம்பிச்சு கொடுத்தோம். அப்போது அவர்கள் இதுவரை சமூகத்திற்கு நிம்மதியை தந்த பழைய வைதீக மார்க்கத்தையே மறுபடியும் பூர்ணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வைதீக மார்க்கத்தில் வாழணும்னு நினைப்பா. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ தான் கொஞ்சம் நேரம் முன்னாடி சொன்னேன், இந்த மடிசாறு கட்டிக்கிறா, பஞ்சகச்சம் கட்டிச்சு, யங்ஸ்டர்ஸே கட்டிக்கிறா, அழகாக பண்டிகைகள் கொண்டாடுறா, வேதங்கள் போய் ஆஃபீஸ் விட்டுட்டு போய் யங் பாய்ஸ் போய் கற்றுக்கிறா, மிடில் ஏஜ் பர்சன்ஸும் போய் கற்றுக்கிறா, வேதங்கள்லாம் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கா. இப்போ பெரியவா சொன்னதெல்லாம் நடந்துன்னு வந்துன்னு இருக்கு. இப்போ அவர்களுக்கு வேத அத்தியனம் அப்போது இந்த ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் நமக்கு அப்புறம்னு வச்சுக்கோ, பெரியவா தனக்கு அப்புறம்னு சொல்லி இப்போ சொல்கிறா, வேத பிராமணாலே இருக்க மாட்டான்னு பாவம் பயந்துட்டா பெரியவா. இப்போ இருக்கா நமக்கு அது கவலையில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு. இன் ஃப்யூச்சர் நம்மளுடைய ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் நாம் இப்போ சொல்கிறோம், பெரியவா தன்னுடைய ஃப்யூச்சர் ஜென்ரேஷனை பற்றி சொல்கிறா. இப்போ நம்ம அவளுடைய ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் தான், ஆனால் நம்ம அதை காப்பாற்றிட்டு வரோம். ஆனால் நமக்கும் உள்ள ஒரு 2050 நம்ம குழந்தைகள் இதே மாதிரி ஒரு தருணத்துக்கு வரும். நான் வந்து எனக்கு போர் சுற்றினது எனக்கு வந்து என்னுடைய பழைய என்னுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த மாதிரி ஒரு வைதிக முறைப்படி வாழணும்னு நினைக்கும் பொழுது அப்போ யாருமே இருக்க மாட்டா. இது வைதிகம்னா என்ன, இந்த வேதம்னா என்னன்னு சொல்லி கொடுக்க யாருமே இருக்க மாட்டா அப்போ, இல்லையா? அப்போது அவர்களுக்கு அத்தியனம் செய்வதற்கு இடமே இருக்காது. எங்கே போய் கற்றுப்பாவா? இந்த தலைமுறையை சேர்ந்த நாம் இந்த சங்கிலியை இப்பொழுதே நம்ம கட் பண்ணிட்டோன்னா அது எப்படி தொடரும்? இந்த சங்கிலி மாதிரி இது வேதம் கற்றுண்டு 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 ஃப்யூச்சரில் எல்லாரும் கற்றுக் கொடுக்கணும். பெரியவாளுடைய மடத்துலேருந்து இப்போ கூட பென்ஷன் கொடுக்குறோம். என்னென்னா, ஒரு வேதம் படித்தவர் தன் குழந்தையும் அந்த வேதத்தை படித்து அந்த தொழிலே இருந்தான்னா அவள் ஃபேமிலிக்கே பெரியவா பென்ஷன் கொடுக்குறா. ஏன்னா அவள் பையன் பேரன் அப்படி படிக்கிறான்னா அந்த ஃபேமிலிக்கு பென்ஷன் கொடுக்குறா பெரியவா. மடத்துலேருந்து பணம் போகிறது. அது மாதிரி பரம்பரை பரம்பரையாக நம்ம படிக்கலைனாலும் ஃப்யூச்சரில் நம்ம படிக்கணும்னு ஆசைப்பட்டால் அதை கற்றுக் கொடுக்கறதுக்காவது மனுஷா வேணும். இந்த நிலையில் நம் தலைமுறையை சேர்ந்த நாம் இந்த சங்கிலியை இப்படி கட் பண்ணிட்டோன்னா அப்போ கற்றுக் கொடுக்கவே மனுஷா இருக்க மாட்டா இன் ஃப்யூச்சர். அதைத்தான் சொல்கிறோம். அது நம்ம ஃப்யூச்சர் சந்ததியினருக்கு நம்ம செய்யக்கூடிய பெரிய துரோகம் அப்படிங்கிறா பெரியவா. துரோகம் தானே இது. நம்ம குழந்தைகளை நம்மளே துரோகம் பண்ணலாமா நம்ம குழந்தைகளுக்கு? அதுகள் பாவம் திருப்பியும் நம்ம வந்து எங்கள் அம்மா வாழ்ந்த மாதிரி வாழணும்னா சொல்லிக் கொடுக்கவே யாரும் இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? எங்கள் அப்பா வாழ்ந்த மாதிரி நான் வாழணும், எங்கள் தாத்தா வாழ்ந்த மாதிரி நான் வாழணும்னா அதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு அந்த வாழ்க்கையை எப்படி சொல்லித்தருது? இதெல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வேதம் படித்தவாளுக்கு எப்படி வாழணுங்கிறது தெரியும் வைதிக முறைப்படி. அதனால தான் வேதம் படிச்சவா வேணுங்கிறது. அதற்கு என்ன, அதுதான் அப்படி சில பேர் சொல்லலாம், அதற்கு என்ன, அதுக்கு தான் புக்கு இருக்கே, எல்லாமே புஸ்தகத்தில் இன்டர்நெட்லையும் எழுதி தானே வச்சுருக்கா.
இல்லையா? மற்ற தேசத்துக்காராலே இதை பற்றி ரிசர்ச் பண்ண நிறைய எழுதி வச்சிருக்காளே, வால்யூம் வால்யூமாக எழுதி வச்சிருக்காளே அப்படிங்கிறா பெரியவா. அதை பார்த்து வருங்காலத்த தலைமுறைகள் வேதத்தை தெரிந்து கொள்ளட்டுமே அப்படின்னு நாம் கேட்கலாம். புக்கு இருக்கே, இதற்கு நான் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அது தவிர அஸ்திவாரத்திலேயே இன்னும் ஒரு பதில் சொல்லணும். நான் பேசிக்கலாகவே ஒன்று நான் சொல்லணும், அதையும் சொல்ல வேண்டும். அது என்ன கேள்வி என்று கேட்டால், வேத சப்தம் லோகத்தை ரட்சிக்கும் என்றால் என்ன அர்த்தம்? வேத சப்தம் லோகத்தை ரட்சிக்கும்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு மந்திரங்கள் என்ற அவையெல்லாம் சில ஒலிகள், மந்திரம், ஏதோ ஒரு மந்திரம்னா வச்சுக்கோ, அது ஏதோ ஒரு சில ஒரு சவுண்டுன்னு வேணால் சொல்லலாம். அவை வார்த்தை வார்த்தையாக இருக்கு. அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் இருக்க வேண்டும். அவை ரொம்பவும் உயர்ந்த அர்த்தமாக இருக்க வேண்டும். அப்படியே இருந்தாலும் அந்த அர்த்தத்தை படித்து தெரிந்து கொண்டு விடலாம். அர்த்தத்தை வேணால் படிச்சுக்கலாம். ஆனால் வேதத்தை எதற்காக ஒரு கூட்டம் வாழ்நாள் முழுவதும் வாயால் சொல்லி கொண்டிருக்க வேண்டும்? ஒரு சமூகம் கூட்டம் வாயாலேயே சொல்லிக்கணும். ஏன் சொல்லணும்? இப்போது வேத பிராமணா வேத பாடசாலையில் புக்கெல்லாம் சும்மா பேருக்கு தான். அந்த காலத்து புக்கும் கிடையாது, இப்போ தான் புக்ஸ் எல்லாம் இருக்குது. சும்மா பேருக்கு தான். அவள் அந்த வாயில் வாத்தியார் சொல்ல அதை ரிப்பீட், வாயில் சொல்ல சொல்ல ரிப்பீட் தான் பண்ணுவாள். சந்தஸ்னு இப்படி இப்படி பண்ணணும். அவள் வேதத்தை ஏதோ ஒரு கணக்குப்படி அவள் வந்து இந்த கையை வச்சு இப்படி இப்படி பண்ணுவா பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஈக்குவல் இதில் அவள் அதை சொல்லணும். அதுக்குன்னு சில கணக்குகள் இருக்குது. வெறும் அது படித்தா வராதுங்கிறா பெரியவா. இப்படி சொல்வதற்காகவே ஒரு கூட்டம் ஏன் இருந்துகிட்டே இருக்கணும்னு நான் சொல்கிறேன். இதை சொல்லி கொடுக்கணும். சவுண்டை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணுங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கணுங்கிறா பெரியவா. வேதத்தின் அர்த்தம் மங்காமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு புஸ்தகம் இருக்குது. வேதத்தோட அர்த்தம் பார்த்து நம்ம புஸ்தகத்தை ரெஃபர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். புஸ்தகத்தில் இருக்கிறத காப்பாற்றுவதற்கென்றே பாரம்பரியமாக ஒரு ஜாதி இருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. புஸ்தகத்தில் இருக்கிறத காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு ஜாதி இது காப்பாற்றணும், ஒரு ஜாதி பர்டிகுலர் ஜாதி வேணுமா? வேண்டாம். அவரவரும் புஸ்தகத்தை பார்த்து தத்துவங்களை தெரிந்து கொள்ளலாம். அது ஒன்றும் அவசியம். அதோட தத்துவமோ அதோடைய வேதத்தோட அர்த்தங்களோ அது தத்துவங்களோ எல்லாமே தத்துவார்த்தமாக எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருக்கா. படிக்கலாம், படித்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அர்த்தத்தை மட்டும் சொல்லாமல் வேத சப்தம் இதுவரைக்கும் வந்திருக்கிற கிரமத்தில் மாறாமல் இருக்கும். இவ்வளோ இது வரைக்கும் ஒரு கிரமமாக அதை சொல்லின்னு இருக்கா வேத சப்தத்தை. அது இன்னும் இன்னும் மாறக்கூடாது. அது இப்படித்தான் சொல்லணும்னு வேதம் இருக்குது. இந்த சவுண்டில் இந்த ஒரு ஸ்பீடில் இப்படி சொல்லணும் அப்படின்லாம் இருக்குது. நமக்கு அது தெரியாது, நம்ம படிக்கலனாலும் தெரியாது, நம்ம படிக்கவும் கூடாது லேடிஸ். ஸோ அந்த வந்து இது வரைக்கும் அந்த கிரமத்தில் அந்த சப்தத்தை வாயால் சொல்லி ரட்சிக்க ஒரு கூட்டம் வேண்டும். இந்த வாயால் சொல்லி ரட்சிக்க ஒரு கூட்டம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறது ஏன்? அதற்கான பதிலை நான் அடுத்ததில் சொல்கிறேங்கிற பெரியவா. அதில் பதிலும் அதற்கான பதிலையும் நான் சொல்கிறேன். இந்த ஒரு கூட்டம் வந்து வேணும். ஒரு கூட்டம் வாயால் சொல்லி இந்த வேதத்தை ரட்சணம் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த கூட்டம், அதுக்கு ஒரு தனி கூட்டம் வேணும். ஏன் அப்படிங்கிறத பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறான். அடுத்த சாப்டரில் அதை பார்க்கலாம். ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா. ஸோ அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக பெரியவா வந்து ஃப்யூச்சரை பற்றி கவலைப்படுறா. அந்த ஃப்யூச்சருங்கிறது நம்ம தான், நம்மளுடைய இப்போ இருக்கிற குழந்தைகள் தான். அது காப்பாற்றிட்டு போயிடும், எப்படியோ காப்பாற்றிடும். ஆனால் பிற்காலத்தில் நம்ம குழந்தைகளுடைய பேரம்பேத்தி அதுகளுக்கெல்லாமும் வேணும் இல்லையா இந்த வேத சப்தம். அந்த நம்மன்னு இல்லை, எல்லா சமூகத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கும் அந்த சப்தம் கேட்டுட்டே இருக்கணும். இந்த லோகம் அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற பெரியவா. அது வந்து பெரியவா அறுதிட்டு சொல்கிறான், வேத சப்தம் இருந்தால் தான் லோகக்ஷேமமாக இருக்குங்கிறா. இந்த லோகம் இன்னி வரைக்கும், அதுவும் இந்திய இந்த பாரத தேசம் இவ்வளோ ஒரு செழிப்போடையும் இவ்வளோ ஒரு சிறப்போடையும் லோகம் முழுக்க வியந்து பார்க்குற அளவுக்கு நம்ம தேசம் இருக்குன்னா அந்த வேத சப்தத்தினால தான். அந்த வேதத்தை ரட்சிக்கணுங்கிறா பெரியவா. அதுக்கு ஒரு கூட்டம் வேணும் அப்படிங்கிறா. அதுக்கான பதிலை நான் அப்புறமா ஏன் அந்த ஒரு கூட்டம் வேணும்னு சொல்கிறேங்கிறா பெரியவா. நம்ம அடுத்த சாப்டரில் பார்க்கலாம். நமஸ்காரம்.